1975 ஆகஸ்ட் 15 அன்னைக்கு பாலச்சந்தரின் அபூர்வ ராகங்கள் ரிலீஸ் ஆச்சு. எஸ்பி முத்துராமன் தான் புவனா ஒரு கேள்விக்குறியில அவரை ஹீரோவா அறிமுகப்படுத்தி இருப்பார். பாலச்சந்தரே ஒரு பேட்டியில, நான் ரஜினிகாந்த் என்னும் வைரத்தை கண்டுபிடித்தேன், ஆனா அதை பட்டை தீட்டியவர் எஸ்பி முத்துராமன் தான் சொல்லியிருப்பார். கலைப்புலி தானு தான் அவருக்கு சூப்பர் ஸ்டார் பட்டம் கொடுத்தார். பைரவி படம் வெளியானப்போ முள்ளும் மலரும் காளி, 6லிருந்து 60 வரை சந்தானமும் ரஜினியோட இன்னொரு பரிமாணத்தை எடுத்து காட்டுச்சு இல்ல. அவரோட நகைச்சுவை நடிப்புல தில்லுமுள்ளுவ ரொம்ப பார்த்து ரசிச்சோம். முத்து படமும் அவரை ரசிகர்களை கடல் கடந்து ஜப்பானுக்கும் கொண்டு சேர்த்துச்சு. தன்னோட நடிக்கிற நடிகர் நடிகைகளுக்கும் ஈக்குவலான வாய்ப்பு கொடுத்து மகிழ்பவர். படையப்பா நீலாம்பரி இதுக்கு ஒரு சிறந்த உதாரணம். சிவாஜியோடு இணைந்து நடித்த படையப்பா இன்னைக்கு அதே ஆரவாரத்தோட ரீ ரிலீஸ் ஆகுதுங்க. 50 ஆண்டு கால சினிமா வாழ்க்கையில் இன்னைக்கும் ரசிகர்களை தன் பக்கம் இழுக்கும் நம்ம சூப்பர் ஸ்டாருக்கு இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.